காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட ரயில்வே சாலையில் அமைந்துள்ள ராஜாஜி மார்க்கெட் நூறு ஆண்டுகள் பழமையான கட்டடங்களில் போதிய இடவசதி இன்றி செயல்பட்டு வந்தது. இதனால் புதிய ராஜாஜி மார்க்கெட் கட்டும் பணிகள் ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்திரண்டு இல் துவக்கப்பட்டன. மார்க்கெட் கட்டுமான பணிகள் துவங்கியதால் ஓரிக்கையில் தற்காலிக மார்க்கெட் இடம் மாற்றப்பட்டது.
கடந்த மாதம் பன்னிரண்டாம் தேதி ராஜாஜி மார்க்கெட்டில் அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பில் வியாபாரத்துக்கு தயாரான நிலையில் இன்று நூறு ஆண்டுகள் பழமையான ராஜாஜி மார்க்கெட் புனரமைப்பு செய்து வியாபாரம் துவங்குவதாக சங்க நிர்வாகிகள் தெரிவித்தை அடுத்து இன்று உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் அவர்கள் குத்து விளக்கு ஏற்றி திறந்து வைத்து வியாபாரத்தை துவக்கி வைத்தார். நூறாண்டு பழமையான ராஜாஜி மார்க்கெட் புதுப்பொலிவுடன் நேற்று முதல் துவங்கியது. வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் ராமகிருஷ்ணன், மாவட்ட செயலாளர் டாக்டர் வெங்கடேசன், ராஜாஜி மார்க்கெட் தலைவர் மோகன், செயலாளர் முரளி, பொருளாளர் சரவணன் மற்றும் பொறுப்பாளர்கள் துரை, குமணன், சதீஷ், ஆறுமுகம், மோதிலால், மாமன்ற உறுப்பினர் சந்துரு, ஏராளமான வணிகர் சங்க நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.